நான் லவன்,
நான் குசன்.
நவராத்திரிங்கிறது எப்போதுமே 9 நாள் நடக்கும். அதன் பின்பு இறுதி நாளாக விஜயதசமி நடக்கும்.
இந்த நவராத்திரி என்பது நம்முடைய இந்தியாவில் கொண்டாடப்படும் மிக பிரபலமான பண்டிகையாகும்.
உலகம் முழுவதும் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது.
புரட்டாசி மாதத்தை யமனின் கோரைப்பல் என்று அக்னி புராணம் சொல்கிறது. இந்த யமனின் பாதிப்பிலிருந்து தப்புவதற்காகவே சக்தி வழிபாடு, அதாவது நவராத்திரியை நாம் கொண்டாடுகிறோமா.
நவராத்திரி அன்னைக்கு நம்ம 3 தெய்வங்களை நம்ம வழிபடுறோம். 3 × 3 9ன்னு சொல்லுவாங்க. அது போல இந்த 3 தேவிகளுக்கும் 3 3 நாளா சேர்ந்துதான் 9 நாளா வருதான்.
தெய்வ தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
நான் லவன்,
நான் குசன். நித்தம் பல கோடி என் நாவினில் நடமாடி, சித்தம் பல செயல்கள் செய்து என் சிந்தையில் விளையாடி, புத்தம் புதிதாய் இந்த புவிக்குள் முதலாய் பிறந்த பைந்தமிழே நின்னை வணங்குகின்றேன்.
விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டிய படிசெல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமன சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீ சுடினும் சிவசக்தியை பாடும் நல் அகங் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமைத்தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று என்னுடைய முண்டாசு கவி பாரதியின் கூட்டினை முன்வைத்து.
சிறப்புலவன், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னு தெரியுமா?
இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்? இன்னைக்கு நம்ம நவராத்திரி பத்தி தான் பேச போறோம். நவராத்திரிங்கிறது எப்போதுமே 9 நாள் நடக்கும். அதன் பின்பு இறுதி நாளாக விஜயதசமி நடக்கும். ஆனா இந்த வாட்டி கொஞ்சம் மாறுபடுதான். 10 நாள் நவராத்திரி நடந்து இறுதியாக 11வது நாளாக விஜயதசமி நடக்குதான். முக்கியமாக சரஸ்வதிக்கு எக்ஸ்ட்ரா 3 நாட்களாக இருந்தது 4 நாட்களாக மாறுகின்றதாம். இப்படி இது ரொம்ப ஒரு அரிதான விஷயமா, இது 100 வருஷங்களில் முதல் முறை இப்போதுதான் நடக்குதாம்.
சிறப்பா சொன்னலவன். இப்போ நான் ஒரு திருக்குறளோட ஆரம்பிக்க விரும்புறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது இந்த உலகில் இருக்கும் அனைத்து எழுத்துக்களுக்கும் முதன்மையானது அகர ஒளிதான். அதுபோல உலகில் இருக்கும் அனைத்து உயிர்களுக்கும் முதன்மையானவன் எல்லாம் வல்ல இறைவன் தான். அப்படிப்பட்ட எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நவராத்திரி பத்தி நாம் பேசலாம்.
சரி, நீ மட்டும் திருக்குறள் சொன்னா நான் சொல்ல மாட்டேனா? நானும் சொல்றேன். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில.
இந்த திருக்குறளுக்கும் நவராத்திரிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அதாவது விருப்பு வெறுப்பு இல்லாத அந்த இறைவனின் திருவடிகளை பற்றி பக்தியோடு வாழுபவனுக்கு எந்த விதமான தீமையும் தீங்கும் நேராதுன்னு நம்மோட வள்ளுவர் அழகா சொல்றாரு.
சிறப்பா சொன்னலவன். இந்த நவராத்திரி என்பது நம்முடைய இந்தியாவில் கொண்டாடப்படும் மிக பிரபலமான பண்டிகையாகும்.
ஆம் குசன், நிச்சயமாக இது இந்தியாவில் மட்டும் கொண்டாடப்படும் பண்டிகை இல்ல. நம்மோட இந்தியால இருந்து வெளிநாட்டு போறாங்களே, அதாவது நம்ம வெளிநாடு வாழ் இந்தியர்கள், அவங்களும் இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. இதன் மூலம் உலகம் முழுவதும் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது.
சிறப்புலவன். நவராத்திரி விழா கொண்டாடப்படுவதன் மூலம் நம்முடைய ஆன்மீக ஆற்றல்கள் வெளிப்படுகிறதாம். முக்கியமாக இந்த உலகெங்கும் பரவி இருக்கும் இந்துக்கள் இந்த நவராத்திரி விழாவை கொண்டாடுகிறார்கள்.
நவராத்திரி அன்று நமக்கு ஒரு 3 பண்புகள் கிடைக்கின்றதாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நவராத்திரின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு 2 எண்கள் தான் முக்கியமா வரணுமா. அதாவது 9, 3. இந்த 2 எண்களும் நவராத்திரியில் அனைத்து விஷயங்களிலும் ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க. இதுல கூட பாரு, கல்வி, செல்வம், வீரம், 3 பண்பா. இந்த 3 பண்பும் நமக்கு நவராத்திரி எப்ப கிடைக்குமா?
சிறப்புலவன். புரட்டாசி மாதத்தை யமனின் கோரைப்பல் என்று அக்னி புராணம் சொல்கிறது. இந்த யமனின் பாதிப்பிலிருந்து தப்புவதற்காகவே சக்தி வழிபாடு, அதாவது நவராத்திரியை நாம் கொண்டாடுகிறோமா.
அதுவும் உண்மைதான் குசன். முக்கியமாக நம்ம தமிழ்ல ஒரு வார்த்தையை புரிஞ்சுக்கணும்னா அந்த வார்த்தையை ரெண்டா பிரிச்சா ஈஸியா புரிஞ்சுக்கலாம். நவராத்திரிங்கிற அந்த வார்த்தையை ரெண்டா பிரி பார்ப்போம்.
நவம் கூட்டல் ராத்திரி.
ராத்திரியோட அர்த்தம் தெரியும்ல?
இரவு.
அதே மாதிரி நவத்தோட அர்த்தம் என்னன்னா அதுக்கு 2 அர்த்தம் இருக்காம். ஒன்னு புதியது, இன்னொன்று 9. புதியதுக்கு அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, புதியதுன்னா நவராத்திரிக்கு முன்னாடி நமக்குள்ள இருக்கிற அந்த தீமையான தீங்கான அனைத்து நினப்புகளும் பண்புகளும் நவராத்திரிக்கு அப்புறம் நமக்கு அப்படியே மறைஞ்சு போய் புதிய பண்பா, நல்ல பண்பா நம்ம மனசு தூய்மையா மாறுமா. இதத்தான் புதிய இரவுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு 9 நாள் நடக்கிறதால 9 இரவுகள்னு சொல்லுவாங்க.
சிறப்புலவன். இந்த நவராத்திரி நாட்களில் மல்லிகை, முல்லை, பாரிஜாதம், சம்பங்கி மற்றும் தாமரை, மறிக்கொழுந்து போன்ற அந்த பூக்களை தேவிக்கு அணிவிப்பார்களாம்.
ஆம் குசன், நிச்சயமாக நவராத்திரி நாட்களில் நான் சொன்னது போல் அனைத்தும் 3, 9 என்ற எண்களில் தான் வரும். அது போல நவராத்திரி நாள்ல அந்த தேவியர்களுக்கு 9 வகையான பழங்கள், அவங்கள திரிக்கும் போது கூட 9 வகையான ராகங்கள்ல தான் திரிப்பாங்களாம். முக்கியமாக 9 வகையான பிரசாதம் கூட வைப்பாங்களாம்.
சிறப்பா சொல்லிட்ட லவன். இந்த நவராத்திரி காலங்களில் அரிசி மாவை வைத்துதான் கோலமிட வேண்டும். ஏனென்றால் இந்த அரிசி மாவை வைத்து கோலமிட்டால் குடும்ப ஒற்றுமையும் செல்வமும் வளரும்.
ஆம் குசன், நிச்சயமாக நீ சொல்வதெல்லாம் முற்றிலும் உண்மைதான். நவராத்திரி அன்னைக்கு நம்ம 3 தெய்வங்களை நம்ம வழிபடுறோம். 3 × 3 9 சொல்லுவாங்க. அது போல இந்த 3 தேவிகளுக்கும் 3 3 நாளா சேர்ந்துதான் 9 நாளா வருதான். இந்த 3 தேவியும் நம்ம வழிபடும் போதுதான் நமக்கு சிவன் என்ற ஒரு பெரிய சக்தி கிடைக்கும்னு சொல்றாங்க.
சிறப்பு லவன். இந்த 9 நாள்கள், அதாவது 3 × 3, இந்த 9 நாள்களும் இந்த 3 தெய்விகளுக்காக அர்ப்பணிக்கப்படுகிறது. 10வது நாள் மிக மிக முக்கியமான நாள், வெற்றியின் அடையாளமாக கருதப்படுகிறது. அதுதான் விஜயதசமி.
ஆம் குசன், நிச்சயமாக நவராத்திரி நாட்களில் பெண்களுக்கு கன்னியா பூஜை செய்வாங்களாம். இந்த பூஜை மூலம் பெண்களுக்கு மட்டுமல்ல, அந்த தேவியர்களுக்கும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற 3 சக்தியும் வரும் என்பது ஐதீகம்.
சிறப்புலவன். மகேஸ்வரி, கவுமாரி, நரசிம்மி, சாமுண்டீஸ்வரி, இந்திராணி, வைஷ்ணவி, மகாலட்சுமி போன்ற பல தேவிகள் இந்த நவராத்திரி நாள்களில் வணங்கப்படுகிறார்கள்.
ஆமா குசன், நவராத்திரி விழாவில் முக்கியமாக இந்த தேவிகளையும் வணங்குறாங்க. இந்த நவராத்திரிங்கிறது அனைவருக்கும் கொஞ்சம் ராசியான நாட்களாக அமையுமா. இந்த 9 நாட்களும் அனைவருக்கும் ரொம்ப ராசியா இருக்குமா. மிக முக்கியமாக இந்த நாட்களில் செல்வம் அதிகமாகுமா.
சிறப்புலவன். இந்த நவராத்திரி நாட்களில் மங்கள பொருட்கள் இருக்கிறதல்லவா, அதை நாம் வருபவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஐதீகம்.
ஆம் குசன், இந்த நவராத்திரி நாட்களில் வீட்டு முழுவதும் அனைத்து நாட்களும் விளக்கு எறிவதன் மூலம் அந்த அனைத்து இறைவன்களும் மிக மகிழ்ச்சி அடைவார்களாம். முக்கியமாக இந்த நவராத்திரியில் நாம் பாராயணம் செய்தால் அந்த தேவிக்கு அது அளவற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும்னு சொல்றாங்க.
ஸ்ரீ மகிஷாசுரவர்த்தினி தோத்திரம், அபிராமி அந்தாதி, துர்கா அஷ்டகம், ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமம் போன்ற இந்த மந்திரங்களை நாம் நவராத்திரி நாட்களில் சொல்ல வேண்டுமா.
நவராத்திரிங்கிறது திருப்பி திருப்பி சொல்றேன், அது ஒரு சாதாரண நாளே இல்லை. அந்த நாளில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குமா. பக்திக்கு மட்டும் இல்ல, அந்த நாள் நம்ம சொந்தங்க கூட நம்ம கூடுறதுக்கும் நமக்கு உதவி செய்யுமா. அதாவது அக்கம் பக்கத்தினர் வர்றது, அவங்க செஞ்ச சாப்பாட்டை நமக்கு தரது, நம்ம சாப்பாட்டை அவங்களுக்கு தரது. முக்கியமாக நம்முடைய நட்பு விசாலமாகி நண்பர்களின் உலகம் அதிகமாகுமா. அது மட்டும் இல்லாம நமக்கு இந்த நவராத்திரி அப்போ அந்த 9 நாட்களும் நமக்கு அந்த ஆன்மீக சிந்தனை இருக்குன்னு சொல்றாங்க.
சிறப்புலவன்.
பக்தி, ஒற்றுமை, இது ரெண்டுமே நவராத்திரி நாட்களில் மிக மிக முக்கியம். ஆனால் நவராத்திரி நாட்களில் கொடுக்கப்படும் பிரசாதம் இருக்கிறதல்லவா, மிக மிக பிரமாதம். அவுள் பொடி பாயாசம், சுண்டல், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் என்று பல பிரசாதங்கள் இருக்கிறது. அதை நினைக்கும் பொழுதே மனதில் பரவசம் பரவசம்.
ஆம் குசன், நிச்சயமாக. அப்பா, இந்த நவராத்திரி எவ்வளோ பெரிய நாள்ல பக்தியும் இருக்கு, உன் வயிற்றுக்கு உணவும் இருக்கு, நம்ம நண்பர்கள் கூடயும் நம்ம ஜாலியா பழகலாம். அருமையான நாள்ல இந்த நவராத்திரி.
ஆமா லவன்.
சக்தியின் இரவில் பக்தியின் வரவில் நீங்கள் அனைவரும் கண்டு களித்த இந்த மகிழ்ச்சியின் நன்றியில் தெய்வ தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றி மலர்களை காணிக்கையாக்கி விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.
அன்புடன் லவன்,
அன்புடன் குசன்.